அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த நீரை பூஜையில் வைத்து பாருங்க. பண வரவு உண்டாகும், பணம் சேர ஆரம்பிக்கும். இந்த நீர் மிகவும் சக்தி வாய்ந்த நீர். இந்த நீர் எப்படி நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா, இதற்கு தேவையானது ஒரு டம்ளரோ அல்லது ஒரு செம்பு நீங்கள் எடுத்துக்கலாம். பித்தளை செம்பு எடுப்பது ரொம்ப சிறப்பு, எடுத்துக்கலாம். அல்லது கண்ணாடி பவுல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து முக்கால் டம்ளர் பார்த்தீங்கன்னா சுத்தமான நீர் விட்டுக்கோங்க. தண்ணீர் விட்டுட்டு பன்னீர் வந்து ஒரு ஒரு மூடி அளவு நீங்கள் விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட பன்னீர் அதிகமாக இருக்குது அப்படின்னா கால்வாசி பார்த்தீங்கன்னா பன்னீர் விட்டுக்கோங்க. அதாவது முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணீரும் கால்வாசி பன்னீரும் நீங்கள் விட்டுட்டு அதில் மஞ்சள் தூள் முதல்ல போடணும். மஞ்சள் தூள் ஒரு ரெண்டு மூன்று கல்லுப்பு மட்டும் போட்டால் போதும். கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த மூன்றையும் நல்லா நுணுக்கி பொடி மாதிரி நம்ம செய்து உள்ளே போட்டுக்கிடணும். வெட்டி வேர் கொஞ்சம் நம்ம போட்டுக்கிடணும். அடுத்து மிகவும் முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா நாணயம். நாணயம் பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. அடுத்து மிகவும் முக்கியமானது துளசி இலை. ஒரு இலை போட்டால் கூட போதும். துளசி இலை ஒன்று நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து முக்கியமானது பூக்கள் கொஞ்சம் அதில் வச்சுருங்க. வைத்துட்டு இதை எங்கே வைக்கணும் அப்படின்னா உங்களுடைய பூஜை அறையில் வடகிழக்கு பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வடகிழக்கு பகுதியில் நீங்கள் வந்து வச்சிடணும். வெறுமன தரையில் வைக்கக்கூடாது. ஒரு துணி, ஒரு கிளாத், சிவப்பு நிற துணியோ அல்லது தாம்பூல தட்டு, நம்ம சின்ன சின்ன பூஜைக்கு பயன்படுத்துகிற தட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த தட்டை வைத்து அதற்கு மேலே இந்த செம்பை வைத்து வச்சிடணும். இது நல்ல ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் வீட்டில் வந்து வீண் விரைய செலவுகள்லாம் குறையும், நல்ல ஒரு பண சேர்க்கை அதிகமாகும். இது மிக சக்தி வாய்ந்த நீர். நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள், பிறகு நீங்களே தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. வடகிழக்கு பகுதியில் இந்த நீர் வைப்பது நம்ம வீட்டில் வந்து செல்வத்தை ஈர்க்கும். இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல மிராக்கள் இருக்கும். நம்ம சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன அப்படின்னா varahi amman உடைய நாமங்கள், ஏதேனும் ஒரு நாமங்கள், ஓம் வராகியே நமக அப்படிங்கிறது சொன்னால் கூட போதும். சொல்லிவிட்டு ஒரு ஐந்து முறை சொல்லிவிட்டு அல்லது ஒன்பது முறை சொல்லிவிட்டு இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருங்க. அன்னை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மாலை நீங்கள் வழிபாடு செய்யும்போதும் வைத்தாலும் சரி, அல்லது இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வைத்தாலும் சரி, இந்த எளிமையான பரிகாரம் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணீர் ரெடி பண்ணி வைத்துட்டு பகலையில் காலை ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த தண்ணீரை வந்து வீடு முழுவதும் தெளித்து விட்டு பாருங்கள். நல்ல ஒரு மிராக்கள் உங்களுக்கு நடக்கும். கட்டாயமாக நிலைவாசலில் தெளிக்க வேண்டும். அதாவது தலைவாசல் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தெளிப்பு தான் ரொம்ப நல்லது. ஏன்னா நிலைவாசலில் வழியாக தான் நமக்கு நல்லது வரும், கெட்டதும் வரும் சொல்லுவாங்க. நமக்கு எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து நல்ல சக்தி நல்ல சக்தி அதிகரிப்பதற்காக நிலைவாசலில் எப்போதுமே இந்த தண்ணீர் தெளிக்க வேண்டும். நல்ல பணம் வந்து வசியமாகும்.
அடுத்து முக்கியமான இடம் பீரோவில் நம்ம லைட்டாக தெளிக்க வேண்டும். அடுத்து எல்லா ரூம்லேயும் நம்ம சும்மா லைட் லைட்டாக தெளித்தா போதும். ஆனால் தெளிக்கணும். தெளித்தால் மட்டுமே நமக்கு நல்ல ஒரு சுபிட்சம் உண்டாகும். இல்லத்தில் வந்து செய்து பாருங்க. பணம் சேரணும், பணம் நம்ம கையில் இருக்கணும்னு நினைப்பவர்கள் அனைவருமே செய்து பாருங்கள். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பணம் தான் மிக மிக முக்கியம். ஒரு பணம் இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒற்றுமையே இருக்கும். குடும்ப ஒற்றுமை சொல்லுவாங்க இல்லையா? ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பணம் இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே முதல்ல வராமல் இருக்கும். இல்லைன்னா எதற்கெடுத்தாலும் அந்த குடும்பத்துக்குள்ளே சண்டை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பணம் இருந்தால் தான் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். யாராக இருந்தாலும் மதிப்பாங்க. அப்படி இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. நமக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து பண பற்றாக்குறையாக இருந்தால் பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே மூல காரணம் இந்த பணம் தான். அன்பு, மரியாதை அனை அனைத்துமே பார்த்தீங்கன்னா பணம் இருந்தால் மட்டும்தான் வரும். பணம் தான் முக்கியம் கிடையாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஆனால் பணம் இல்லைன்னா வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து வெறும் கையை வீசிட்டு ஒரு பக்கம் ஒரு கடைக்குள்ளே போங்க, நீங்கள் அந்த பொருளை உங்களால் வாங்கிட்டு வர முடியுது அப்படின்னா நீங்கள் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். அந்த கடைக்குள்ளே விடலை அப்படின்னா நீங்கள் பணம் உங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் உங்களுக்கு வந்து ஒரு உறவை பற்றி தெரிஞ்சுக்கிடணும், ஒரு பணத்தோட அருமை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா உங்ககிட்ட நெருங்கினவங்கக்கிட்ட வந்து கடன் இருக்குது, என்கிட்ட பணமே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறத சொல்லி பாருங்கள். உங்களுக்கு பணத்தோட அருமை தெரியும். ஸோ பணங்கிறது நம்ம வாழ்க்கையில் மிக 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 முக்கியத்துவம் கொடுக்கறது பணம் தான் நமக்கு. ஸோ பணம் வந்து நம்ம சேரணும் அப்படின்னா நம்மளும் ஒரு சில இது ட்ரை பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து சேர ஆரம்பிக்கும், கையில் தங்க ஆரம்பிக்கும். ஸோ நமக்கும் ஒரு பாசிட்டிவிட்டி எப்போதுமே நம்ம வச்சுக்கிடணும். அதன் மூலமாக தான் நமக்கு பணம் சேரும். அந்த பணம் வந்து வீண் விரயம் ஆகாமல் இருக்கும். ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்மக்கிட்ட பணம் கொஞ்சம் ஒட்ட ஆரம்பிக்கும். அந்த பணம் கூட நம்மளை விரும்ப ஆரம்பிக்கும். அப்படி விரும்பும்போது நம்மக்கிட்ட தானாக பணம் வந்து தங்க ஆரம்பிக்கும். ஸோ பணத்துக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. நம்ம பணம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பூஜை செய்தால் மட்டும் பத்தாது, நம்ம நிறையா உழைக்கணும். கடவுளுடைய சப்போர்ட்டு நமக்கு இருந்தால் போதும். நம்ம நிறைய உழைத்தால் மட்டும்தான் நம்மக்கிட்ட பணம் சேரும். நீங்கள் வந்து ஏதேனும் புதிதாக ஜாப்புக்கு போகிறதோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடி ஏதேனும் வேலை பார்க்குறதோ இல்லைன்னா யூடியூப் சேனல் கூட ஆரம்பிக்கலாம். இன்ஸ்டாகிராம்லலாம் இப்போ நிறைய ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு டேலண்ட் வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி டேலண்ட் வச்சு நீங்களும் சம்பாதிக்கலாம். எல்லோரும் பெண்கள் தானே, நம்ம வீட்டில் தானே இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம நினைக்கவே கூடாது. கட்டாயமாக பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் சம்பாதிக்கணும். ஏன்னா பெண்கள் சம்பாதிச்சால் மட்டும்தான் ஒரு நம்பிக்கை வரும், தன்னம்பிக்கை வரும். வாழ்க்கையில் எதிர்த்து போராடுற அளவுக்கு ஒரு தைரியம் வந்து கட்டாயமாக சம்பாத்தியம் மூலம்தான் நமக்கு கிடைக்கும். அதனால் பணத்தை வந்து ரொம்ப லேசாக மதிப்பிடாதீங்க. ரொம்ப நம்ம லேசாக நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அந்த பணம் ஒரு நாள் நம்மளை வச்சு செய்யும். அப்போ நமக்கு தெரியும் பணத்தோட அருமை. ஸோ அதனால் வந்து இப்போ இருந்தே நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதற்கேற்ற போல் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் வந்து சூப்பராக அமையும்.
ஒன்றே ஒன்று, பணத்தோட வேல்யூ நீங்கள் சீக்கிரமாக தெரிஞ்சுக்கிடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.